வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக இரு அவைகளின் நடவடிக்கைகளும் மூன்றாவது நாளாக இன்றும் பாதிக்கப்பட்டன. இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவில் தாம் மேற்கொள்ளும் அரசுமுறைப் பயணம் அந்நாடுகளுடனான நல்லுறவை வலுப்படுத்த உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மூன்றாவது நாளாக இன்றும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. இரு அவைகள் கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி முழக்கமிட்டனர். இதன் காரணமாக இரு அவைகளும் முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் பிற்பகல் 2 மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டன. அவை மீண்டும் கூடியபோது இதே நிலை நீடித்ததால் இரு அவைகளின் நடவடிக்கைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவில் தாம் மேற்கொள்ளும் அரசுமுறைப் பயணம் அந்நாடுகளுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த உதவும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அரசுமுறைப் பயணமாக இங்கிலாந்து புறப்பட்ட பின்னர் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த பயணத்தின்போது இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மருடன் நடத்தவுள்ள பேச்சுவார்த்தையை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு கடந்த சில ஆண்டுகளாக குறிப்பிடத்தக்க அளவிற்கு முன்னேற்றம் கண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு 25ஆம் தேதி மாலத்தீவு செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர், அந்நாட்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களிலும் பங்கேற்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். தூர்தர்ஷனின் இலவச டிஷ் சேவையை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை கடந்த ஆண்டில் 4 கோடியே 90 லட்சமாக அதிகரித்துள்ளது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், 2018ஆம் ஆண்டு இதன் எண்ணிக்கை 3 கோடியே 30 லட்சமாக இருந்தது என்று கூறினார். தென் மாநிலங்களின் மொழியில் ஒலிபரப்பாகும் தூர்தர்ஷன் அலைவரிசைகளின் தொழில்நுட்பம் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடையே தூர்தர்ஷனின் மண்டல அலைவரிசைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். தூர்தர்ஷனின் இலவச டிஷ் சேவையில் 77 கல்வி அலைவரிசைகளும் இடம்பெற்றுள்ளதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி எந்த நாட்டிற்கு சென்றாலும் தமிழின் தொன்மையையும் பெருமையையும் பேசி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். போதைப்பொருள் புழக்கமும் அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் அவர் கூறினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரப் பயணம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தூத்துக்குடியில் புதுப்பிக்கப்பட்ட விமான நிலைய திறப்பு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதை அடுத்து அதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலையத்தை வரும் 26ஆம் தேதி மாலை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இதற்காக 10 முதல் 12,000 பேர் அமரக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமாக பந்தல் அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. 26ஆம் தேதி மாலை 7:15 மணிக்கு விமானத்தில் வந்து இறங்கும் அவர் புதிய விமான நிலையத்தை திறந்து வைத்து அதனைத் தொடர்ந்து நடைபெறும் விழா மேடையில் அவர் உரையாற்ற இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
இதனைத் தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரும் 27ஆம் தேதி நடைபெறும் ஆடி திருவாதிரை திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியிலும் பிரதமர் பங்கேற்கிறார். நாகை மாவட்டம் திருக்கண்ணங்குடி கிராமத்தில் வேளாண் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் விவசாயிகளுக்கு வயல்வெளி பயிற்சி வழங்கி வருகின்றனர். விதை நடவு முதல் அறுவடை வரை தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்து விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாக மாணவி தெரிவித்தார்.
என் பேர் சூர்யா. நான் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து வரேன். நாங்கள் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கீழ்வெளியிலிருந்து வந்திருக்கோம். நாட்டு நலப்பணி திட்ட முகாமுக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கோம். இதான் எங்களோட முதல் நாள். 7 நாள் வந்து எங்களோட பணி இந்த திருக்கண்ணங்குடி கிராமத்தில் வந்து தொடங்க போகிறோம். நாங்கள் என்னென்னா தேனி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, விவசாய மக்களுக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட சேர்ந்து நாங்களும் கற்றுக்க போகிறோம். தற்போதைய அரசு திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது, தோட்டக்கலைத்துறை மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இதெல்லாம் வந்து சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பேரணிகள்லாம் நடத்தலான்னு இருக்கோம். இந்த பேரணிகளில் மக்களுக்கு வந்து போதை ஒழிப்பு, நெகிழி ஒழிப்பு இதை பற்றிய விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தலாம்னு இருக்கோம். இந்த விவசாயிகளோட நாங்கள் ஒன்றா பயணித்து அவங்களோட அனுபவத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
பிரதமரின் உணவு பதப்படுத்துதலுக்கான சிறு நிறுவனங்கள் திட்டம் இளையோரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மானியத்துடன் கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாக இந்தியன் வங்கி மேலாளர் திரு ரஞ்சித் தெரிவித்தார்.
இந்த திட்டத்தின் கீழ் உணவு பதப்படுத்தும் தொழிலை சிறிய அளவில் செய்யும் தொழில் முனைவோர்களுக்கு 35% மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இதுவரையில் 5 கோடியே 58 லட்சங்கள் மானியமாகவும், இதற்கான கடன் தொகையாக 15 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் நமது மாவட்டத்தில் சுமார் 257 பயனாளிகள் பயன்பெற்று இந்த தொழிலை லாபகரமாக செய்து வருகின்றனர்.
இந்த திட்டம் தொழில் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியதாக பயனாளி திரு அலெக்ஸ் பீட்டர் கூறினார்.
உளுந்தூர்பேட்டை இந்தியன் பேங்க் மேனேஜரை பார்த்து பேசினா, அவங்க வந்து பார்த்து என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டாங்க. இதுமாரி மாட்டு தீவனம் உற்பத்தி பண்ண போகிறோங்க சார் அப்படின்னும் போது அவங்க வந்து மஷினரிலாம் அவங்க வாங்கி கொடுத்தாங்க சார். இன்றைக்கி பரவலாக நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது சார். எனக்கு PMFME scheme மூலிமா ஒரு 9 லட்ச ரூபா கவர்மெண்ட்லேருந்து எனக்கு லோனாக கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஒரு 35% சப்சிடியும் கொடுத்து எனக்கு தொழில் மேலும் வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. வாய்ப்பு கொடுத்த அனைத்துவருக்கும் பிரதம மந்திரிக்கும் நன்றி, வணக்கம்.
நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், அதற்கடுத்து வரும் 4 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த 5 தினங்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் அறிவுறுத்தினார். மாவட்டச் செய்திகள். சுதந்திரப் போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவாவின் நினைவு தினத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் ஆட்சியர் திரு சதீஷ் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி இன்று சேலத்தில் நடைபெற்றது. கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன்துறை கடற்கரை கிராமத்தில் கடல் சீற்றம் காரணமாக மணல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். எகிப்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 11-5, 11-2, 11-6 என்ற செட் கணக்கில் பிரேசிலின் லாரா சோசா பசேரா டா சில்வாவை வென்றார். உன்னதி திரிபாதி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தனுஷ் பாபு வெள்ளிப் பதக்கம் வென்றார். தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 200 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக இரு அவைகளின் நடவடிக்கைகளும் மூன்றாவது நாளாக இன்றும் பாதிக்கப்பட்டன. இங்கிலாந்து மற்றும் மாலத்தீவில் தாம் மேற்கொள்ளும் அரசுமுறை பயணம் அந்நாடுகள் உடனான நல்லுறவை வலுப்படுத்த உதவிடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.